மரியாதைக்குரிய இந்த விழாவுக்கு தலைமை தாங்கிக் கொண்டிருக்கின்ற தமிழ்நாடு சட்டமன்ற கொறடா அவர்களே, மாண்புமிகு முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அருமை சகோதரர் தமிழரசு அவர்களே, மேடையிலே வீற்றிருக்கின்ற பெரியோர்களே, இந்த இனிய விழாவிலே கலந்து கொண்ட வந்திருக்கின்ற சகோதர சகோதரிகளே, தாய்மார்களே, நான் வந்து இது ஒரு வித்தியாசமாக யோசிக்கிறேன். எப்படின்னா, இந்த கோரிக்கையே நம்ம எத்தனை காலம்தான் திருப்பி திருப்பி இதே கோரிக்கையை பேசிட்டு இருக்கிறது. எனக்கு முன்னால் பேசியவர் குறிப்பிட்டது போல டாக்டர் கலைஞர் அவர்களுக்கு அதை பல பேர் மறந்துட்டாங்கிறத நினைவுபடுத்தத்தான் கோவிந்தராஜ் இப்படி ஒரு விழா எடுத்தாரோ எனக்கு ஒரு சந்தேகம். ஏன்னா எப்ப எடுத்தாலும் நாற்பதுக்கு முப்பத்தேழு வந்தவங்களும் அதை செய்யல, நாற்பதுக்கு நாற்பது வந்தவங்களும் அதை செய்ய முடியவில்லை. அதற்கு காரணம் மத்தியிலே தலைமை நமக்கு சரியாக அமையவில்லை. இந்த உண்மையை அத்தனை பேரும் ஒத்தே தீரணும். ஒண்ணு வந்தா ஒண்ணு இல்லை, இதுதான் காரணம், வேற ஒண்ணும் இல்லை. ஒன்னு இருந்தா ஒண்ணு இல்லை, கீழே இருந்தா மேல இல்லை, மேல இருந்தா கீழே இல்லை. எத்தனை காலம்தான் செம்மொழி தமிழ், எந்த காலத்துல எத்தனை நூற்றாண்டுக்கு முன்னால் உயர்தனி செம்மொழின்னு சொன்னாங்க. எந்தெந்த மொழியோ ஆட்சி மொழி ஆகிவிட்டது. ஆனால் தென்னிந்தியாவிலே குறிப்பாக தமிழில் இருந்துதான் மலையாளம் வந்ததுங்கிறோம், தெலுங்கு வந்ததுங்கிறோம், கன்னடம் வந்ததுங்கிறோம், தென்னகம் தக்கான பீடபூமியே அதுல வந்ததுங்கிறோம். ஒரு இந்தியாவினுடைய பாதி இருக்குது, அதிலே ஒரு மொழி தமிழ் ஆட்சி மொழியாக இன்று வரை முடியவில்லை. மிக மிக வேதனையான விஷயம் இது. அதுக்கு இன்னைக்கு இருக்கிற பிரதமர் கூட ஒரு ஆயிரத்தி எட்டு தரம் திருக்குறளை மேற்கோள் காட்டுகிறார். இதை நீங்க தினமுமே செய்தியாக பார்க்கலாம். திருக்குறளையை மேற்கோள் காட்டி பிரதமர் பேசினார். என்னையா பெருமை இருக்குது அதுல? அவர் பார்த்து பேசிட்டு போயிடுறாரு. இந்த தமிழை பற்றி அவர் திங்க் பண்ணது உண்டா? திங்க் பண்ண சொல்லி அந்த ஆட்சியாக இருக்கட்டும், எந்த ஆட்சியாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும், அண்ணன் கூட சொன்னார், புரட்சி தலைவரும் பாராட்டினாரு, டாக்டர் கலைஞர் அவர்களையும் பாராட்டினார், எல்லாரையும் பாராட்டுகின்றோம். என்னுடைய சிறிய கோரிக்கை, இன்று நம்ம எல்லாம் இங்கே அமர்ந்திருக்கிற ரெண்டுமே மத்தியிலே ஒரு காலத்திலே ஆட்சியிலே இருந்தது.
நம்ம மேலே ஏறி தான் மத்திய ஆட்சியே இருந்தது. இது மாற்று கருத்தே கிடையாது. நாமளும் அதுக்கு ஒத்துழைத்து தான் வந்தோம். இதுல இன்னொரு பிட்டர் ஃபேக்ட் என்னன்னு சொன்னா, இரண்டு தமிழர்கள் இந்தியாவுடைய ஜனாதிபதியாக ஆட்சி புரிந்தார்கள். இரண்டு தமிழர்கள். அப்பொழுது அவங்களுக்கு தோணல. இது ரொம்ப பேத்தட்டிக் சிச்சுவேஷன், பரிதாபகரமான நிலை. அப்பொழுது அவர்களுக்கு தோன்றவில்லை. ஆனால் நாம இங்க கத்திக்கிட்டு தான் இருந்தோம். அப்போ ஆட்சி தான் பெரிது என்று நினைக்கிறார்கள் ஒழிய இது போன்ற கோரிக்கைகள் யாருக்குமே பெருசு இல்லை. உங்களுக்கு எல்லாருக்கும் நன்றா தெரியும், இந்திக்காக மட்டும் வட இந்தியா அதுல ஒரு பாதி தான், இப்ப தென் பாதி நாம, வட பாதி அவன். ஆனா இந்திக்கு எந்த பிரதமர் வந்தாலும் இந்திக்கு கை தூக்குறான். ஆனால் நம்மளை பற்றி சிந்திக்கிறது இல்லை. அதை விட நூத்தி ஐம்பது மொழிகளிலே மொழிபெயர்க்கப்பட்ட திருக்குறள் இந்திய நாட்டிலே தேசிய நூலாக அறிவிக்கப்படவில்லை. நூற்றி ஐம்பதுக்கு கிட்டத்தட்ட மொழிகளிலே மொழிபெயர்க்கப்பட்ட உலக நூலாக அவன் அங்கீகரிச்சிருக்கான் சார். ஐநாவில் உலக நூலாக அங்கீகரிச்சிருக்கான் இதை. ஆனால் இந்தியாவிலே தேசிய நூலாக இது இன்னும் அங்கீகரிக்கப்படவில்லை. இது மிக மிக அதை அடுத்து உயர்நீதிமன்றத்திலே வழக்காடு மொழியாக ஒவ்வொரு முறையும் இந்த கோரிக்கையை நம்ம வச்சுக்கிட்டே தான் இருக்கிறோம். ஆனால் அது இன்று வரை நிறைவேற்றப்படாத கோரிக்கையாகவே இருக்கிறது. ஆக இந்த மேடை மூலம் உங்களை கேட்டுக்கொள்வதெல்லாம், எங்களுக்கு எந்தவித இது வேண்டாம், எங்களுடைய மொழியை அங்கீகரிக்க என்கின்ற ஒரு கோஷத்தை நீங்கள் சட்டமன்றமாக மாட்டும் பாராளுமன்றமாக எதுவாக இருந்தாலும் அந்த கோஷத்தை இது நாள் வரை கோரி பெற முடியாததை நீங்கள் பெற்றுத்தர வேண்டும் என்று உங்களுக்கு ஒரு கோரிக்கையாக நான் அன்போடு வைக்கிறேன். அடுத்து இத்தகைய ஒரு கோரிக்கையை வைப்பதற்கு எனக்கு வாய்ப்பளித்த கோவிந்தராஜ் உண்மையிலேயே ஒரு கல்வியாளர். அவர் அவர் கல்வியாளர்னு சும்மா போட்டுக்கல, பல பேரை உருவாக்கி இருக்கிறார். பல பேரை இன்றைக்கு நல்ல பதவிகளிலே அமர்த்தி இருக்கிறார். அடுத்து அவர் அகில இந்திய தமிழ்ச்சங்கம், எனக்கு ரொம்ப பெருமை என்னன்னா, என்னுடைய பக்கத்து வீட்டிலேயே இருக்கார் அவரு. மிகப்பெரிய பெருமை அதுக்கு. என்னுடைய பக்கத்து வீட்டிலேயே இருக்கார் கோவிந்தராஜ். அவர் பேசுவதெல்லாம் இதுதான், இது பொய்யல்ல, பிளாட்டரி இல்லை, எதல்ல. அவர் பேசுவது, செய்வது, செயல்கள் அத்துணையும் இதுதான். திடீர்னு ஒரு நாள் ஒரு இதை கொண்டாடுவார். என்ன கோவிந்தராஜன் கேட்டா, ஐயா தமிழுக்கு ஒரு மீட்டிங் நடத்த போறேன், நீங்க கொஞ்சம் வந்தா பரவாயில்லம்பாரு. உடனடியாக நான் ஒத்துக்கொள்வேன், நீங்க தான் இருக்காரு, உடனடியாக ஒத்துக்கொள்ளுவேன். ஆனால் இது போன்ற கோரிக்கைகளுக்கு நம்ம ஒத்துக்கலைன்னா நாம் தமிழராக இருந்த தகுதி இல்லை என்ற காரணத்தினாலே இந்த கோரிக்கைகள் நிறைவேற்ற வேண்டும், நிறைவேற வேண்டும். அதுக்காக டெல்லியில ஜந்தர் மந்தர்ல மீட்டிங் நடத்துறது சாதாரண விஷயம்னு நினைச்சிடாதீங்க. ஒரு நாளைக்கு அட்லீஸ்ட் இருபத்தஞ்சு சங்கத்துக்கு இடம் கொடுக்குறான் ஜந்தர் மந்தர்ல. இதுல பலருக்கு உங்களுக்கெல்லாம் தெரியாது. இதான் இருபத்தஞ்சு பேருக்கு இடம் கொடுக்குறான். ஒவ்வொருத்தருக்கும் அரை மணி நேரம், அதுக்கு மேல கிடையாது. அரை மணி நேரத்துல நீ பேசிட்டு என்ன பேசுற பேசிட்டு ஓடிப்போ, அவ்வளவுதான் நம்மளுடைய தகுதி, அவ்வளவுதான். ஆக இந்த போன்ற நிலைமை மாற வேண்டும். இந்த கோரிக்கைகளை வென்றெடுக்க வேண்டும். எனக்கு முன்னால் பேசிய மாதிரி இந்த கோரிக்கைகளை வென்றெடுத்து, இந்த கோரிக்கைகள் வென்ற பிறகு இதே போன்று சேலத்திலே அந்த வெற்றி விழா நடத்த வேண்டும் என்று நான் அன்போடு கோவிந்தராஜ் அவர்கள் தொடர்ந்து இந்த பணியை தொடர்ந்து செய்து கொண்டிருக்க வேண்டும் என்றும் கூறி இந்த வாய்ப்புக்கு, நல்ல வாய்ப்புக்கு நன்றி கூறி அமர்கிறேன். வணக்கம்.